ஹலோ மக்களே, welcome back to our channel.
ஹலோ மக்களே, welcome back to our channel.
This is your Karthika.
This is your Vishnu. இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களோட ஒரு குலதெய்வ கோயிலுக்கு நாங்கள் போகணும்னு வேண்டியிருந்தோம்.
இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா
அதனால இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்?
குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம்.
எஸ்,
ஓகே வாங்க, நம்ம வந்து கார் வந்து வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஒருத்தன் நான் 6 மணிக்கு வர சொன்னேன், இப்போ தான் வந்திருக்கான். யாருன்னு உங்களுக்கு vlogல காட்டுறேன், சரியா? வாங்க கைஸ்.
ஸோ சீக்கிரம் போகலாம் வாங்க.
ஒருத்தனை காலங்காத்தாலே வர சொல்லியிருந்தேன் 6 மணிக்கு. மணி இப்போ 7 ஆகுது. நான் யாருன்னா வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு காட்டி தரேன் யாருன்னு. மக்களே, நான் இவன் தான் ஆளு, உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க இல்லை பழைய மற்ற ஸ்டேஜ் உள்ள ஆகல. 6 மணிக்கு வரேன்னு சொன்னான், வந்தது 7 மணிக்கு. ஏம்பல லேட்டு? உறங்குனியா? நேற்று கல்யாணம் இருக்கும் போய்ட்டு தானே?
நாங்கள் காரில் ஏறியாச்சு. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா இது யாரு? ஹாய் சொல்லுங்க. ஹாய். நீங்கள் இப்போ யாரை தேடுறீங்கன்னு எனக்கு தெரியும், நான் காட்டி தரேன். ஹாய்,
வணக்கம்.
வணக்கம். ஸோ நாங்கள் காரில் ஏறி காலையில் கிளம்பிட்டு இருக்கோம். இன்னும் எப்படியும் ஒரு 2 hours ஆயிரும் போகிறதுக்குள்ள. தூக்கம் வருதா? எல்லாரும் மூக்குக்கு மாஸ்க் போடுவாங்க, நீங்க ஏன் வாய்க்கு மாஸ்க் போட்டிருக்கீங்க?
அது இனி
என்ன ரொம்ப நேரமா ஒருத்தர் வந்து கிஸ் பண்ணிட்டே இருக்காரு. யாருன்னு சொல்லு.
நிறைய உண்டு.
என்ன ரொம்ப நேரமா ஒருத்தர் கிஸ் பண்ணிட்டே இருக்காரு, யாருன்னு சொல்லு. சொல்லு. சன் சன் ரொம்ப நேரமா என்ன வந்து கிஸ் பண்ணிட்டே இருக்காரு. சரி சரி, போதும் போதும், கிஸ் பண்ண ரொம்ப பிடிச்சிருக்கா. எனக்கு பசிக்குது, அதே நேரம் எனக்கு வாமிட்டும் வருது. ஸோ நான் ரெண்டு மைண்ட்ல உட்காந்துருக்கேன். இதெல்லாம் உனக்கு தெரிஞ்ச ஏரியா. இப்ப இறக்கி விடட்டா? ஒரு ரவுண்ட் போயிட்டு வா. இறக்கி விடுறோம் நாங்க, அதுக்குள்ள போயிட்டு வரோம். அதுக்குள்ள பிக்கப் பண்ணிட்டோம், டர்ன் பண்ணிட்டு போறோம். பெட்ரோல் போட போகிறோம்.
செக்கிங்க முடிஞ்சாச்சு, கிளம்ப வேண்டியதான்.
உனக்கு
அவன் இங்க கோயம்புத்தூர்ல இங்க எல்லாம் இருந்தோம் நாள்.
பரவாயில்ல, 20 ரூபா உண்டு.
ஊருக்குள்ள 20 ரூபா கிடைக்கும்.
20 ரூபா உண்டு பெயிண்ட் எல்லாம்.
ஒரு பக்கம் வாந்தி வருது, ஒரு பக்கம் பசிக்குது, ஒரு பக்கம் தூக்கம் வருது. என்ன பண்றதுன்னே தெரியல. தெரியாம அப்படியே உட்காந்துட்டே இருக்கேன். உனக்கும் அப்படிதானே இருக்கு? நைட்டு தூங்கல, தூக்கமே வரல. நான் இப்போ வந்து சீரீஸ் வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ நான் பேசுறது கேட்குமானே தெரியல. காட்டுல போயிட்டே இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சொன்னதை பாடு, யாரேசியோ பாடு. எனக்குமே லிரிக்ஸ் எல்லாம் தெரியாது. நான் ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சு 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 முடியவே இல்லை. இப்பதான் நான் பாக்குறேன். நிறைய பேர் சொல்லிருக்கேன், இப்பதான் பாக்குறேன். என்ன பண்ணேன், நான் பார்க்க Vishnu கூட பார்த்தோம். என் கூட சேர்ந்து அவங்க பார்த்தாங்க. ரொம்ப சூப்பர், வேற லெவல். ஸோ அதை பார்த்தா நைட்ல தூக்கமே வரல, இன்னும் புரியல. இப்போ எத்தனை தேர்டு போட்டு முடிச்சிருக்கேன். வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்ல ஃபோர்த்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் நீங்க தூக்கலைன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு தூங்கிட்டோம். Wow, what a nature. உங்களுக்கு நான் காட்டி தரேன். போற வழியில இருக்கு.
86 இருக்கு.
நான் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
89 இப்போ 78 தான் இருக்கு.
நீங்க அவங்க கிட்ட பேசுறத எங்க அம்மா நான் புலம்பிட்டே இருக்கேன்னு சொல்றாங்க.
ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கு, அவ்வளோதானே. ஒரு 7-8 கிலோமீட்டர் கம்மியா இருக்குல்ல.
என்ன பண்றது, நம்மள இந்த உலகமே இப்படிதான் பேசும். நம்ம நான் இப்படி இப்படி தட்டி தட்டி விட்டு போயிடும். ஆமா, இப்பவும் இப்படி இருக்கா? வந்து ஒரு ஸ்கூல்ல தாவணி கொடுக்குறாங்க. எனக்கே ஷாக்கா இருக்கு. ஏற்பாடு ஒரு ஸ்கூல்ல தாவணி. ரேவதி என்ன பண்ற? யாருக்கு காட்டுற? எல்லாத்துக்கும் ரோட்ல போற எல்லாருக்கும் பாயம்.
அதுதான்.
பை the வே, நான் செல்லம்மா அப்படிதான் கூப்பிடுவேன் ரேவதி.
என்ன?
My mom. எங்கேயோ போறாங்க, காட்டுக்குள்ள போறாங்க. கரெக்டானே தெரியல.
மலக்காடு ரோடு.
கரெக்ட், பிடிச்சிட்டாங்க இந்த ரூட்ல.
இந்த ரோடு தான், மேப்ல கரெக்டாக தான்.
என்ன தெரியல எனக்கு, அது பிடிச்சதுனால தெரியல, அந்த சாங் என் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு.
நேரா போயிடாது.
அப்படி போயிட்டுனா திருக்கக்குடி எல்லாம் போய் உள்ள
எல்லாம்
பாடு
போகணும்.
இந்த ரோடு நேரா போயிட்டு
பாடு.
இது நேரா போய்
பாடு. சவு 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 இருக்குல்ல, அது சவு சவுன்னு சொல்லக்கூடாது. சவ் அது வந்து கொஞ்சம் லாங்கா சவ் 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 சொல்லு. அவ்வளோதான்.
சாவு சாவு சாவு.
யாருக்கு
இந்த ஏரியா அப்படியே தான் இருக்கு பாத்தியா?
எல்லாரும் டாட்டா இறங்கி வந்து அடிக்க போறாங்க. அடுத்தது நாங்களே பாய்.
சைக்கிள் ஆயிடுச்சா?
வேற ஒன்றும் இல்லை.
ஏரியால ஒன்றும் சைக்கிள் கேட்டா சைக்கிள் கேட்குறீங்க.
பின்னாடி இங்கே ஏர்லி மார்னிங் இப்போ ஒரு 8:30 ஆச்சு. ஸோ பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க.
இல்ல
அவங்களுக்கு தான் பாய் காட்டு. இப்போ வருவாங்க பாருங்க, வராங்கல்ல, நான் வரேங்க பாய்.
சைக்கிள்ல போறோம்.
சொல்றேன் என்னவென்று சொல்லமா கொஞ்சியவள் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா.
நம்ம வண்டியில்
ஓ சீனு ரொம்ப சீன் கட்டுற.
ஆட்டோ பஸ் போவோம்.
கொஞ்சம் அழகு
பஸ்
அங்க ஒரு தண்ணி பாரு, வாழை மரம் அப்படியே ஃபுல்லா அங்க என்ன சொல்ல, ஒரு வில்லேஜ் ஃபீல் இல்ல, நல்லா இருக்கு.
சைக்கிள் ஓட்டிருப்பாங்க, வண்டி ஓட்டிருப்பாங்க. இரும்பு இரும்பு டயர்.
சூப்பரா இருக்கு. நான் சொன்னேன்ல, இன்னும் பாவாடை தாவணி வந்து மாறல. நீங்க பாருங்க, பாத்தீங்களா? நான் பாக்குறேன் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஸ்கூலுக்கு பாவாடை தாவணிய. நீ முன்னாடி இருந்துச்சு அது நார்மல். பட் இந்த ஆமா நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இருந்தது. பட் இப்ப வந்து இப்பெல்லாம் வந்து இப்பவும் பாவாடை தாவணி இருக்கான்னு எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஷாக். அதான் நான் அந்த வீடியோ எடுத்தேன்.
என்ஜாய் பண்ண
கொஞ்சம் இது ரொம்ப வில்லேஜ் நல்லா இருக்கு, ஆனா சூப்பரா இருக்கு.
இறக்கலாம்.
கொஞ்சம் குட்டி இடம்னால கொஞ்சம் டிராஃபிக்கா இருக்குங்க பாருங்க.
அவனும் லேட்டாக வரலாம்.
ஸோ ரைமிங் சொல்லு, ரைமிங் ரைமிங் சொல்லு. இப்போ ஒரு நாய் கிராஸ் ஆச்சுல, இது ரைமிங் சொல்லு. சாரி பண்ணிட்டு ரைமிங்கே இல்லை.
நேரா போ, நேரா போ.
இது உங்களை கொல்றதுக்கான ஒரு
நேரா போய்
வேண்டாம் வேண்டாம், நான் ஸ்டாப் பண்றேன்.
இந்த நம்ம திருநெல்வேலி சைடு வந்தாலே இதுதான் விஷயம். நெல்லு நிறைய வயலு. நம்ம ஊர்ல எல்லாம் முன்னாடி இருந்துச்சு. நம்ம இந்த ஏரியா இருக்கு தெரியுமா, இறச்சவளம். இறச்சவளம் அந்த ஏரியா, அந்த உள்ள வரும்போது நம்ம சுங்காங்கடை ஏரியா எல்லாம் முன்னாடி எல்லாம் நிறைய இருந்து.
இப்போலாம்
இப்ப அந்த இடத்துல எல்லாம் வீடுலாம் வச்சாச்சு.
தெரியாம இந்த ரூட்டை சூஸ் பண்ணி ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம்.
10 கிலோமீட்டர் லாபம் பார்த்தா
துள்ளி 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 போயிட்டு இருக்கோம் நாங்க.
இல்ல இல்ல, ரோடு நல்லா
வரும்போது இந்த வழியா வரவே மாட்டோம்.
களக்காட்டுல வந்து இறங்கியாச்சு. நேற்று நீ சாப்பிட்டுட்டு நீ கிளம்பணும். டேய், ஒரு மணிக்கு முக்கால் மணிக்கு உள்ள போயிடலாமா? ஒரு முக்கால் மணி நேரத்துல போகலாம். போற வழியெல்லாம் சூப்பரா இருக்கு, செம வியூவா இருக்கு. காட்டுறேன் என்ன.
நம்ம கரெக்டாக எங்கே வந்துட்டு இருக்கோம்னா இன்னும் எத்தனை கிலோமீட்ரு? 45 கிலோமீட்டர். 45 கிலோமீட்டரில் லொக்கேஷன் போய் சேர்ந்துடலாம். போகிற வழி எல்லாம் தரமாக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. இப்போ நாங்கள் போயிட்டு இருக்கிற ஏரியாவும் சூப்பராக இருக்கும். அந்த ஏரியாவும் தண்ணி, மலை, காடு அந்த மாதிரி ஒரு ஏரியா தான். அங்கெல்லாம் மாறி இங்கே வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட் இங்கேயும் பிடிச்சி வச்சிருக்கானுங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா பாபநாசம் Kaaraiyar இருக்குல்ல, Kaaraiyar ஏரியால தான், ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள தான் வண்டி இப்போ போயிட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் என்னெல்லாம் இருக்குன்னா உங்களுக்கு வரக்கூடிய நம்ம பாகுபலியில் வருது தெரியுமா மாடு, அந்த மாடு இருக்கான். அப்புறமா காட்டெருமை, அப்புறமா ஒரு குரங்கு, மான் இருக்கு. அது போர்டு போடல அது வரைக்கும். மான் இருக்கான். ஒரு குரங்கு இருக்கு. இங்கே இருக்கு குரங்கு. நான் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டு குரங்கு இருக்குல்ல, அதான் குரங்கு. அப்புறம் வரக்கூடிய வழியில இந்த பக்கம் Kaaraiyar யாராவது வரீங்கன்னா பாபநாசத்துலேருந்து நேராக வந்து அதுக்கப்புறமா ஒரு செக் போஸ்ட் வரும். அங்கே ஃப்ரீ டிக்கெட் எடுத்துட்டு காசெல்லாம் கொடுக்க வேணாம். ஃப்ரீ டிக்கெட் எடுத்துட்டு அங்கேருந்து நேராக அதை தாண்டி கொஞ்சம் தூரம் மேலே வரும்போது இன்னொரு செக் போஸ்ட் வரும். அந்த செக் போஸ்ட்டில் பக்கத்தில் 2 பைப் இருக்கும், சரியா? அங்கே நம்பர்லாம் எழுதணும். ரெண்டு செக் போஸ்ட்லையும் நம்பர்லாம் எழுதணும், வண்டி நம்பர்லாம் எழுதிட்டு அடுத்து ஒரு பைப் இருக்கும். அந்த பைப்பில் கண்டிப்பாக தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. 2 பாட்டில் கொண்டு வந்து. செம்ம டேஸ்ட்டு, நல்ல கூலிங் வாட்டரு. ஐஸ் வாட்டர்லாம் குடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுக்கு, வெயிலும் அடிக்கி நல்ல கூலிங்கான காற்று. ரோடெல்லாம் சூப்பராக இருக்கு. அம்மா சொல்லி வாய மூடல, அதுக்கடையில ரோடு கொடுக்குது. கொஞ்சம் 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 ஏரியா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. மற்றபடி நம்ம ஊர்ல உள்ள ரோடோடையும் காட்டுல உள்ள ரோடு நல்லா தான் இருக்கு. புலி இருக்கு பாருங்க, இந்தா இருக்கு பாருங்க புலி. இதெல்லாம் கோர்ட்டஸ், Forest ஆஃபீஸுக்கான குவார்ட்டர்ஸ்.
Forest.
இல்லை இங்கே உள்ள ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் இருக்கு, எல்லா விஷயமும் உள்ளே இருக்கு. இவங்க தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளே என்னத்தை வாழ்றோம், வீடு தானே. பேசாம இங்கே தான் ஒரு வீடு வாங்கி வந்துருவோமா கார்த்தி? வீடு தாராங்களான்னு தெரியாது. கரெக்டாக இங்கே வந்து Kaaraiyar கோயிலுக்கு வந்தாச்சு. இது வந்து ஃபுல்லாக ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, நம்ம காணி மக்கள் வாழ்வாங்கல்ல அந்த ஏரியா, சரியா? இப்போ அங்கே வந்து அவங்க குடும்ப கோயில், Karthikaவோட குடும்ப கோயில். அதனால் அங்கே வந்து ஒரு பொங்காலை போட்டு அதை சாப்பிட்டுட்டு லைட்டாக கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு போகணும். உங்களுக்கு நான் கூட்டத்தை காட்டி தரேன், சரியா? இந்த கூட்டத்தை பார்த்தா நீங்கள் அரண்டுருவீங்க. எவ்வளோ கூட்டமாக இருக்குது தெரியுமா? செம கூட்டமாக இருக்குது. நான்லாம் யோசிச்சு கூட பார்க்கல இவ்வளோ கூட்டமாக இருக்கும்னு. சரி ஓகே வாங்க. சபரிமலை கூட்டம் மாதிரி இருக்கு.
கார்த்தி, பொங்கலை போட வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
வெயிலா இருக்கு.
வெயிலா பொங்கலை போட தானே வந்த, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமா, பொங்கல் உள்ள பொங்கிட்டு இருக்கு.
பொங்கல் உள்ள பொங்கிட்டு இருக்கா?
ஆக முடியல.
செம கூட்டம் உள்ள, அவங்க ரெண்டும் பொங்கலை போட்டுட்டு இருக்காங்க. செம கூட்டம். ஒரு அடுப்பு எரிஞ்சு அந்த சட்டி இறக்குன அடுத்த செகண்ட் அடுத்த சட்டி அதில் மேலே ஏற்றுவாங்க. வெயில் வேற இதுல ஒரு சைடுல வெயில், அப்புறமா காத்தும் இருக்கு. ஆனா காத்துலயே நல்ல சூடு காத்து தான் அடிக்குது. சரி, பொங்கலை போட்டு முடிச்சுட்டு அப்படி கோயிலுக்கு போய் அங்கே உள்ள சம்பவங்கள்லாம் முடிஞ்சாச்சு. அங்கே எனக்கு நிறைய எடுக்க முடியலை, ஏன்னா அவ்வளோ கூட்டம். அதனால அதெல்லாம் முடிஞ்சு நான் அங்கேருந்து கோயிலேருந்து பிரசாதம்லாம் சாமி முன்னாடி வச்சதுக்கு அப்புறமா அங்கேருந்து நேராக வந்து காரில் உக்காந்து தான் பிரசாதம்லாம் சாப்பிட்டோம். வெயிட் பண்ண உங்களுக்கு காட்டி தரேன். அந்த இதை வந்து ஃபுட்டேஜ் வந்து சைடில் போடுறேன், சரியா பார்த்துக்கோங்க. அதில் உட்காந்து தான் சாப்பிட்டோம் லாஸ்ட். ஏன்னா அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை, அங்கே கூட்டமும் வேறையா. அதான் போனோமா லாஸ்ட்டு எப்படி இல்லாமல் ஒரு அடுப்பு கிடச்சி அதில் பொங்கலை போட்டு உங்களை சாமிக்கெல்லாம் கொடுத்துட்டு எடுத்துட்டு வந்தாச்சு. நேராக வீட்டுக்கு தான் போகிற வழியில லேட்டாக சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு போகணும். சாம்பார் சாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாப்பிடணுன்னு தான் ஆசை, ஆனால் டைம் வேற நல்லா லேட் ஆகிட்டு. நாங்கள் எப்படியும் வீட்டுக்கு போகும்போது நல்லா லேட் ஆயிரும். இப்போமே மணி 3 ஆயிட்டு. வந்தது எத்தனை மணிக்கு? கிளம்புற வீட்டுல இருந்து கிளம்புற எத்தனை மணி? 7 மணிக்கு அப்படிதானே? 7 மணிக்கு. இன்னைக்கு என்னது? தை மாசம் கடைசி வெள்ளி இல்ல? ஓ, அதனாலதான் இவ்வளவு கூட்டம்.
தை அமாவாசை.
தை அமாவாசை. சரி, ஓகே ஓகே ஓகே. அதான் செம கூட்டம். முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். உள்ள போயிட்டு நிறைய எடுக்கணும், அது பண்ணு இது பண்ணணும்னு யோசிக்கணும்.
செம கிரௌடு.
செம கிரௌட், நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. நம்ம இப்படி நின்னோம்னா பின்னாடி வந்து நிற்பாங்க, தள்ளுங்க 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 அப்படின்னு. செம கிரௌடு. Kaaraiyar கோயிலுக்கு யாராவது வந்திருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? தண்ணி கீழே கூட இறங்கல, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிட்டு. ஏன்னா எங்களுக்கு 3 மணிக்கு கீழே இறங்கணும்னு சொன்னாங்க. எப்படியும் அவங்க லேட்டாக போனாலும் ஒன்றும் இல்லை, 4 மணி 4:30 முன்னாடி போகலாம். ஆனால் இன்னொரு விஷயம்னா எங்களுக்கு இங்கே போகும்போது லேட் ஆயிரும்.
இடம் இல்லைன்னா எல்லாம்
ஏன்னா 7 மணிக்கு கிளம்பி நாங்கள் இங்கே வந்ததே 11 மணிக்கு தான் வந்தோம். அப்போது இனி போகும்போது அதே மாதிரி தான். அப்போ 3 மணிக்கு கிளம்பிட்டோம். ஒரு 5 மணிக்காவது போகணும்ல. வரக்கூடிய வழியில வண்டி வேற லைட்டாக இதாயிட்டு ஆஃப் ஆயிட்டு. எப்படி வரான்னு பத்தியா? இங்கே உள்ள தயவு செஞ்சு பைக்லயோ கார்லயோ Kaaraiyar இந்த கோயிலுக்கு வரீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா வாங்க. பஸ்ஸு இவ்வளோ கவர்மெண்ட் பஸ் டிரைவர்ஸ் எல்லாம் என்ன ஓட்டுவாங்கன்னே தெரில, மற்ற ஃப்ளைட்டு போகிறது மாதிரி போறாங்க. அதனால கொஞ்சம் பார்த்து பொறுமையா வண்டி ஓட்டிட்டு வாங்க. கொஞ்சம் டயர்டா இருக்கு, நான் தண்ணியில முடிச்சுட்டு வரேன்.
அப்புறம் உங்க கோயில் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆனா இன்னைக்கு நினைச்சே பார்க்கல இவ்வளவு கூட்டம் வரும். நல்லா நான் மெயினா போனதே அந்த தண்ணிக்காக தான். ஆனா நான் தண்ணியில போகவே இல்லை.
அதுல போய் காண நினைச்சு அதை எடுத்து.
ஆமா, அதெல்லாம் போகணும்னு நினைச்சா நாங்க போகவே இல்லை.
சரி, அடுத்த வருஷம்
நாங்க பாயசம் எல்லாம் வச்சுட்டு அங்க போலாம்னு நினைச்சோம். ஆனா அது வச்சு போய் கும்பிட்டு வரவே ரொம்ப லேட் ஆயிட்டு.
அடுத்த வருஷம் போவோம்.
ஆமா, ரொம்ப லேட் ஆயிட்டனால நாங்க அதனால கிளம்பிட்டோம். ஸோ அடுத்த வருஷம் பார்க்கலாம், கண்டிப்பா வந்து தண்ணி போகணும்
வருஷம் வச்சு கண்ணெல்லாம் கண்ணீர் அழுது அழுது வச்சிருக்கேன்.
கண்ணீரா? நான் கொஞ்ச நேரம் அதுல நின்னேன்.
வைக்கணும் நியாயமா.
எனக்கு நான் ஒரு 2 நிமிஷம் அங்க போயிட்டு திருப்பி வந்து கண்ணெல்லாம் கலங்கி வந்து எரிஞ்சு.
ஆனா வந்து நான் அங்க போக, ஆமா அங்க போகவுமே ஒரே, ஏன்னா ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் இல்ல, சுத்தி அங்க எல்லாரும் வச்சுட்டே இருக்காங்க. அப்ப அங்க புகை எல்லாம் அங்கதான்.
அதே தண்ணி நல்லா இருக்கும் ஒன்று.
வெளியே போறாரு Family இருக்கு.
வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அது தண்ணி எடுத்துட்டு காட்டி தரேன்.
இருக்கு பைப் என்ன?
என்ன இருக்கு தண்ணி? தண்ணி இருக்குன்னு சொன்னேன். வெயிட், நான் உங்களுக்கு தண்ணி இருக்கக்கூடிய இடத்த காட்டி தரேன், சரியா? சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல வந்து தண்ணி கண்டிப்பாக போகும்போதும் சரி வரும்போதும் சரி பிடிச்சிட்டு போயிருங்க, சரியா? வர்ற வழியில் கரெக்டாக அந்த செக் போஸ்ட்டுக்கு நேராக ஆப்போசிட்டில் இங்கே ஒரு பைப் இருக்குது. அதுக்கப்புறமா அங்கே ஒரு பைப் இருக்குது. இந்த ரெண்டு இடத்துலையும் எங்கே வேணாலும் தண்ணி எடுத்துக்கோங்க, சரியா? தண்ணி இல்லைன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தண்ணி இருக்கும், எடுத்துக்கோங்க. செம டேஸ்ட்டு. மழை தண்ணி, மழை தண்ணி தான் நமக்கு அது.
எடுத்துக்கலாம்.
மழை ஊற்று, மழை ஊற்று தண்ணி தானே.